Losi Kids.
Hi hello குட்டி நண்பர்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, விளையாடுவதனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் வர கிடைக்கும், அதனால நம்ம உடல்கள் எப்படியெல்லாம் ஆரோக்கியமாக இருக்குது, எந்தெந்த விளையாட்டு விளையாடலாம் அப்படிங்கிறத ஒரு ஒரு டீட்டெயிலான ஒரு விஷயத்த இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ முதலாவதாக பந்து விளையாட்டு.
One, two, three.
பந்து தூக்கி போட்டு விளையாடலாம், நண்பர்களுடன் சேர்ந்து விளையாடலாம், பாஸ் பண்ணி விளையாடலாம். இது உங்கள் கை கால் தசைகளை வலுவாக்கும், ஆரோக்கியத்தை கொண்டு வரும். இரண்டாவது ஓடி பிடித்து விளையாடுவது. ஓடி பிடித்து விளையாடுவது ரொம்ப ஜாலியாக இருக்கும். இது உங்கள் உடலை சுறுசுறுப்பாக்கும். யார் வேகமாக ஓடுறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களோட விளையாடலாம். மூன்றாவது மறைந்து விளையாடுவது. மறைந்து விளையாடுவதுன்னா ஒளிந்து கொண்டு நண்பர்களை கண்டுபிடிக்கிறது. ரொம்ப வேடிக்கையாக இருக்கும். இது உங்கள் மூளையை சுறுசுறுப்பாக்கும். நாலாவது கயிறு தாண்டுதல். கயிறு தாண்டுதல் அப்படின்னா கயிற்றை சுற்றி தாண்டுவது. உடலுக்கு ரொம்ப நல்லது. இது உங்கள் கால் தசைகளை வலுவாக்கும். ஐந்தாவது பாட்டு பாடி ஆடுவது. உங்களுக்கு பிடித்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடி விளையாடலாம். இது மனதை சந்தோஷமாக்கும். ஆறாவது கதை சொல்வது. உங்களுக்கு தெரிந்த கதைகளை நண்பர்களுக்கு சொல்லலாம். இது உங்கள் பேச்சு திறனை வளர்க்கும். இந்த விளையாட்டுக்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்று கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. விளையாடும் போது ரொம்ப ஜாலியா இருக்கும். இது உங்கள் உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் நிறைய வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய ஜாலியான விளையாட்டுகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.